இப்போது இருக்கக்கூடிய இந்த முன்னிலை நிலவரங்களை பொறுத்தவரை பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் வரலாற்றில் பாஜக ஒரு புதிய வரலாற்று சாதனை வெற்றியை பதிவு செய்யும் என்று விதம் எண்ணக்கூடிய வகையில்தான் பாஜகவினருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. கடந்த காலங்களில் பாஜக கூட்டணி முறையில் ஆட்சி அமைத்திருந்தாலும் நிதிஷ்குமார் தலைமையிலான அந்த கூட்டணியிலே பாஜக கணிசமான இடங்களை பெற்றிருந்தாலும் கூட ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி எப்பொழுதுமே ஒரு தனித்த கட்சியாக கூடுதல் இடங்களை பெற்று இருப்பார்கள். அவர்கள் ஆட்சியில் அமர முடியாவிட்டாலும் தேஜஸ்வி யாதவை தலைமையாக கொண்ட அந்த கட்சி ஒரு மிகப்பெரிய தனிப்பெரும்பான்மை இடத்தை பெற்றிருக்கும். ஆனால் பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் போன்ற கட்சிகள் எல்லாம் கரம் கோர்த்த பிறகுதான் ஒரு கூட்டணி அரசாக ஐக்கிய ஜனதா தளத்தை ஆட்சியில் அமர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். ஆனால் இந்த முறை ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியை காட்டிலும் பீகார் மாநிலத்தினுடைய ஒரு தனிப்பெரும் அரசியல் சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றது என்று சொல்லும் விதமாகத்தான் இந்த வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மொத்தமாக பீகார் மாநிலத்தினுடைய முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் நாற்பத்தி ஆறு இடங்களில் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. ஏறக்குறைய எண்ணப்படக்கூடிய அனைத்து வாக்குகள் எண்ணும் மையங்கள் முன்பாகவும் தற்பொழுது பாஜகவினர் தங்களுடைய உற்சாக கொண்டாட்டத்தை தொடங்கி இருக்கின்றார்கள். இனிப்புகள் வழங்கப்பட்டு பீகார் மாநிலத்தினுடைய தனித்த பாரம்பரிய இனிப்புகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிகின்றது. பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் பீகார் மாநிலத்தை பொறுத்தவரை நூற்றி இருபத்தி இரண்டு இடங்கள். ஆனால் அதையும் கடந்து கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்குக்கும் கூடுதலான இடங்களை பாஜக கூட்டணி மீண்டும் பெறக்கூடிய வகையிலே இந்த தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றன. வாக்குகள் எண்ணப்பட்டு முன்னிலை நிலவரங்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. தபால் வாக்குகள் எண்ணி முடிக்கப்பட்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களிலே கிட்டத்தட்ட இரண்டு சுற்று வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கின்றன பல்வேறு தொகுதிகளில். இந்த நிலையில்தான் நூற்றி அறுபதுக்கும் கூடுதலான இடங்களில் பாஜக தற்போது முன்னிலை பெற்றிருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எதிர்பார்த்த ஒரு அறுதி பெரும்பான்மை கிடைக்காத சூழ்நிலையிலே பாஜகவின் தேசிய தலைமைக்கு ஒரு சோர்வு இருப்பதாக பார்க்கப்பட்டது. ஆனால் அதே வட மாநிலங்களில் ஒன்றான மிக முக்கியமான மாநிலமான இந்திய அளவிலே நான்காவது பெரிய மாநிலமாக இருக்கக்கூடியது சட்டமன்ற தொகுதி எண்ணிக்கை அடிப்படையில் அந்த மாநிலத்தில் பாஜக பெறக்கூடிய இந்த வெற்றி என்பது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மக்களவை, மாநிலங்களவை இரண்டிலுமே ஒரு பலத்தை தரக்கூடிய விதமாக மாநிலங்களவைக்கும் பாஜகவிற்கு மேலும் ஒரு கூடுதல் பலத்தை தரக்கூடிய வகையிலே இந்த வெற்றி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான அந்த ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியும் கணிசமான இடங்களிலே முன்னிலை பெற்றிருந்தார்கள். கடந்த ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக வரை நாம் பதிவு செய்திருந்தோம். பாஜக பெறக்கூடிய எண்ணிக்கையிலே அவர்களும் வெற்றி வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடிய விதமாக முன்னிலை பெற்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபது என்ற அளவில் தான் இருந்தது. ஆனால் நேரம் செல்ல செல்ல ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி, அதாவது தேஜஸ்வி யாதவ் வசம் இருந்த தொகுதிகளை கூட பாஜக தங்களுக்கு சாதகமான தொகுதிகளாக மாற்றிக்கொள்ள தொடங்கி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் பாஜக ஒரு தனிப்பெரும் கட்சியாக எண்பதுக்கும் கூடுதலான இடங்களை பெற்றிருக்கின்றார்கள். ஜனதா தளம் கட்சியை பொறுத்தவரை ஐக்கிய ஜனதா தளம் எழுபத்தி ஒரு இடங்கள் வரை முன்னிலை பெற்றிருக்கின்றார்கள். ராஷ்டிரிய ஜனதா தளம் மட்டும் அந்த காங்கிரஸ் கூட்டணியிலே ஒரு நல்ல முன்னிலையை பெற்றிருக்கின்றது. வழக்கமான முறையில் விழக்கூடிய அந்த வாக்குகள் விழுந்திருக்கின்றன. லாலு பிரசாத் யாதவ் குடும்பத்தின் மீதான அந்த ஒரு நம்பிக்கை என்பது தெரிகின்றது. ஆனாலும் அது போதுமானதாக இல்லை. போன முறை இரண்டு கூட்டணியுமே முப்பத்தி ஏழு சதவீதம் என்ற அளவில் தான் வாக்குகளை பெற்றிருந்தது. ஆனால் பதினைந்து சட்டப்பேரவை தொகுதிகளிலே கூடுதலாக, குறிப்பாக பெண்கள் அதிகம் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதிகளிலே நிதிஷ்குமார் பெற்ற வெற்றியின் காரணமாக அவர்கள் எளிதாக கூட்டணி முறையில் ஆட்சிக்கு வந்துவிட்டார்கள். ஆனால் இந்த முறை பீகார் மக்கள் மிக தெளிவாக தேசிய ஜனநாயக கூட்டணி இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. அதாவது பீகார் மக்கள் மிகவும் தெளிவாக இந்த இரட்டை என்ஜின் அரசு என்பதில் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள் என்று பார்க்கப்படுகின்றது. நிதிஷ்குமாரினுடைய கடந்த கால அரசியலில் பல்வேறு குழப்பங்கள் இருந்தன. மாறி மாறி கூட்டணி அமைத்தார். பாஜகவோடு முரண்பட்டவுடன் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி, அந்த அவருடைய கட்சி ராஷ்டிரிய ஜனதா தளத்தோடு கூட்டணி அமைத்தது. நான் முதலமைச்சர் பதவியில் இருப்பேன், ஆனால் கூட்டணி என்பது மாறிக்கொண்டே இருக்கும் என்றெல்லாம் கடந்த காலங்களில் மாறி மாறி இரண்டு நாளைக்கு ஒரு கூட்டணி, மூன்றாவது நாளிலே அந்த கூட்டணியை முறித்துக் கொண்டார். இப்படியெல்லாம் இருந்தது. அதன் பிறகு இனிமேல் வாழ்நாளில் நான் அந்த தவறை செய்யவே மாட்டேன், காலம் முழுவதும் பாஜக உடன் தான் நான் இருப்பேன் என்று சொல்லி ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினுடைய தலைவர் நிதிஷ்குமார் பாஜக உடனான தன்னுடைய தொடர்புகளை மீட்டெடுத்தார். இப்பொழுது இந்த தேர்தலிலே பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்களை எல்லாம் அழைத்து வந்து தேர்தல் பரப்புரையில் அவர் ஈடுபட்டிருந்தார். அதற்கான பலன் கிடைக்கக்கூடிய வகையில்தான் நூற்றி அறுபதுக்கும் கூடுதலான இடங்களிலே பாஜக கூட்டணி தொடர்ந்து முன்னிலை பெற்றிருக்கின்றது. இந்த எஸ் ஐ ஆருக்கு பிறகாக நடைபெற்ற தேர்தல் என்பதால் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கும் முக்கிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் பீகார் தேர்தல் முடிவுகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். முக்கிய அரசியல் கட்சியினுடைய அலுவலகங்களில் கூட அந்த கட்சியினுடைய தலைவர்கள் வருகை தந்து மற்ற மாநிலங்களிலும் பீகாரினுடைய முடிவுகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் இந்த எஸ் ஐ ஆருக்கு பிறகாக நடைபெறக்கூடிய தேர்தல் இந்திய அளவில் முக்கியத்துவம் கொண்ட ஒரு தேர்தலாக இருக்கின்றது. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர்கள் அனைவரும் பிரச்சாரம் செய்தார்கள். திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லாம் நேரடியாக சென்று அங்கே ராகுல் காந்தியோடு இணைந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். எனவே திமுகவும் கூட இந்த பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகளை மிக உன்னிப்பாக கவனிப்பார்கள். ஏனென்றால் எஸ் ஐ ஆர் நடைமுறைக்கு எதிராக, இந்த தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகளான காங்கிரஸ் தலைமையிலான அந்த கட்சிகள் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து தங்களுடைய வாக்கு வாக்காளர் என்கின்ற தகுதியை நிரூபிக்க தவறியவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில்தான் இந்த தேர்தல் நடைபெற்றிருந்தது. இந்த தேர்தலிலே கருத்து கணிப்பு முடிவுகளையும் பொய்யாக்கக்கூடிய விதமாக அதையும் கடந்து பாஜக கூட்டணி முன்னிலையில் இருக்கின்றது. ஆனாலும் அந்த இந்த கூட்டணியும், அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளமும் கூட கணிசமான இடங்களில் முன்னிலையை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.